இந்த ஆசாமிக்கு மட்டும்தான் அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படுது. இந்த பார்ட்னர், அந்த பார்ட்னர், லைவ் பார்ட்னர், அந்த சேனல், இந்த சேனல், யூடியூப் சேனல்ஸ்க்கு காசு கொடுக்கறது, மீடியா சேனல்ஸ்க்கு காசு கொடுக்கறது. Highest ad spend on Facebook யார் பண்றானா இந்தியால ஜக்கி பண்றா. அப்படி 8 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஃபேஸ்புக்கு கொடுக்குறாரு. அப்போ இந்த மேட் இன் இந்தியா, நாட்டோட காசு இந்தியாலேயே இருக்கணும், அதெல்லாம் இந்த ஆள் கவலை இல்லை. அமெரிக்கா டென்னிசில ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குறாரு. அங்க இருக்கிற காடு அழிச்சிட்டு 21,000 வீடு கட்ட போறாராம் டென்னிசில. ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அங்க எடுத்துட்டு போயிட்டாரு. பிரிஸ்டைன் காடு பாக்குறதுக்கு அப்படியே பச்சை பச்சையா இருக்கு. கம்ப்ளீட்டா அழிச்சு அங்க ஒரு சிட்டி கட்ட போறாராம். அவங்களோட சீடர்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, கோர்ட்ல வா, கோர்ட்ல பாத்துக்கலாம், கோர்ட்ல பாத்துக்கலாம். கோர்ட்ல தோக்கடிச்சிட்டேன் ஜக்கிய. ஸோ அந்த ஆளை வந்து யாருமே கடவுளாலாம் பாக்குற லெவல் ரேஞ்ச் எல்லாம் அந்த ஆளுக்கு இல்ல. அவர் தான் சுடுகாடே கண்ட்ரோல் பண்றாரு. இன்னொரு அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு, சுடுகாடு பர்சனலா வச்சிருக்காரு. யாரை புதைக்கிறாங்க, யாரை எரிக்கிறாங்க ஒன்னும் தெரிய மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட காட்டாம நைட்டோட நைட்டு கொளுத்தி போட்டாரு. ரொம்ப பெரிய கேள்வி எழுப்பிடுது. சைனால இருந்து ஏகப்பட்ட டொனேஷன் ஜக்கி வாசுதேவுக்கு வருது. இந்த ரெக்கார்டு இருக்கு, எங்ககிட்டயே இருக்கு, கையில இருக்கு. நேத்து அட்வர்டைஸ்மெண்ட்ல ஹிந்தியில அட்வர்டைஸ்மெண்ட் வருது ராம் கோயில் பத்தி தமிழ்நாட்டுல. என்ன தேவை இருக்கு? யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் நம்ம வரி பணத்துல என்ன பண்ணிருக்காங்க, யூபியில ஃபுல் பேஜ் ஆடு நம்ம தமிழ்நாட்டுல கொடுக்குறாங்க. கிருஷ்ணரை துவாரகால கீழே பார்க்கும் போது 4 பேரோட போறாரு மனுஷன். ராமர் கோயில்ல நடந்து போறாரு, தனியா போறாரு. எஸ்பிஜி எல்லாம் பின்னாடி ஹைட் பண்றாங்க, பில்லருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவ்வளவு வீர சூரனா தண்ணிக்குள்ளேயே தனியா தான் போக வேண்டியது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
MahaShivRatri இன்னைக்கு ஆரம்பிக்கிறதா இருக்கு. இன்னைக்கு இரவு கோயம்புத்தூர் ஈஷாவில் பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமான ஆட்டம் பாட்டம் நிகழ்ச்சிகள் இதெல்லாம் கடந்து சாமி கும்பிடுறதுக்கான எல்லா வேலைகளும் அங்கே நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு யார் யாரெல்லாம் வருவாங்க, ஏற்பாடெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லம்மா, I'm not an Isha spokesperson. So எனக்கு யார் வருவாங்க, யார் போவாங்க, எந்த கில்ட்டுங்க வரும், அதெல்லாம் எனக்கு ஐடியா இல்லை. எனக்கு என்ன ஐடியா இருக்குன்னா, நேத்து காலையில ஒரு ரேடு விழுந்தது ஈஷா ஃபவுண்டேஷன் மேல. பல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து on directions of the Madras High Court, Madras High Court directions மேல ஈஷா ஃபவுண்டேஷன் மேல ரேடு போட்டாங்க பல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து. ஈஷா தன்னோட அனைத்து கழிவும் எடுத்து, இந்த மலம் இருக்குல்ல, அங்க மனிதர்கள் நிறைய வாலண்டியர்ஸ் எல்லாம் நிறைய கூட்டத்தை அங்க சேர்த்திட்டு, that is Velliangiri ஒரு பிரிஸ்டைன் எக்கோ சிஸ்டம், எங்க வந்து நொய்யல் ஆறு ஒரிஜினேட் ஆகுதோ அந்த இடத்துல அவன் பண்ற பித்தலாட்டத்துக்காக நிறைய பேர் போய் அங்க உட்கார்ந்தனால போனவங்க மலமும் போவாங்க, பிளாஸ்டிக் வேஸ்ட்டும் கொட்டுவாங்க, கண்ட இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மலத்தள்ள அனைத்து வேஸ்ட்டுமே பக்கத்துல இருக்க விவசாய காடெல்லாம் போய் கெடுத்து நாசம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சிவஞானம் சொல்லி ஒரு ஃபார்மர் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போட்டாரு. ஹைகோர்ட் டைரக்ஷன்ஸ்ல தமிழ்நாடு பொல்யூஷன் போர்டு நேற்று போச்சு. பைப்பு கீப்பெல்லாம் புடுங்கிட்டு ஈஷாக்காரங்க டம் டம்ட்டு ஓடி போனாங்க. பிளஸ் ஒரு பெரிய ஒரு பிட்டு வெட்டி வச்சிருந்தாங்க. அதுல நேற்று உடனே 3 ஜேசிபி கூப்பிட்டு அதெல்லாம் மூடி மறைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேலை ஈஷா வந்து தீவிரமா செஞ்சுட்டு இருக்கு. எந்த ஒரு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இல்ல கேரளா பொறுத்த வரைக்கும் ஆந்திரா பொறுத்த சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த கடவுளுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லை. இப்ப வள்ளலாரோட ஜோதி வருஷத்துக்கு ஒரு தாட்டி காட்டுவாங்க. Not single flex banner போடுவாங்க அவங்க. ஆனா 10 லட்சம் பேர் கூடுவாங்க. வெள்ளிங்கிரி மலைக்கு இப்போ ஒரு லட்சக்கணக்கான பேர் போயிருக்காங்க நடக்க. இந்த ஆசாமிக்கு மட்டும்தான் அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படுது. இந்த பார்ட்னர், அந்த பார்ட்னர், லைவ் பார்ட்னர், அந்த சேனல், இந்த சேனல், யூடியூப் சேனல்ஸ்க்கு காசு கொடுக்கறது, மீடியா சேனல்ஸ்க்கு காசு கொடுக்கறது. Highest ad spend on Facebook யார் பண்றானா இந்தியால ஜக்கி பண்றா. அப்படி 8 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஃபேஸ்புக்கு கொடுக்குறாரு. அப்போ இந்த மேட் இன் இந்தியா, நாட்டோட காசு இந்தியாலேயே இருக்கணும், அதெல்லாம் இந்த ஆள் கவலை இல்லை. அமெரிக்கா டென்னிசில ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குறாரு. அங்க இருக்கிற காடு அழிச்சிட்டு 21,000 வீடு கட்ட போறாராம் டென்னிசில. ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அங்க எடுத்துட்டு போயிட்டாரு. பிரிஸ்டைன் காடு பாக்குறதுக்கு அப்படியே பச்சை பச்சையா இருக்கு. கம்ப்ளீட்டா அழிச்சு அங்க ஒரு சிட்டி கட்ட போறாராம். ஸோ இந்த ஆள் வந்து என்ன ஏற்பாடு, இந்த ஆள் ஏற்பாடை பத்தி நம்மளுக்கு என்ன இருக்கு? ஆனா கெடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பாப்புலேஷனுக்கு எடுத்து வச்சிருக்கான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
புரியுது. ஏன்னா ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இவர் மேல சிவராத்திரி அதுவுமா நிறைய ட்ரம்ஸ்லாம் வாசிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் பறவைகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுது, வைலன்ஸ் கிரியேட் பண்றாங்க அப்படின்ற வழக்குகள்லாம் இருந்துச்சு. ஆனா அது தொடர்ந்து நிறுத்தாம நடந்துகிட்டே வந்துட்டே இருக்கு சார். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
முடிவில்லைன்னா நம்ம பிரதமர் கூட உட்கார்றாரு. அப்புறம் இந்த டிஎம்கே அரசாங்கம் அவரோட பார்ட்னர் மினிஸ்டர்ஸா இருக்காங்க. Politically is a very powerful man. அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்காரு. பாலிடிக்ஸ்ல யார் யாருனால இடத்த பிடிக்க முடியுது இன்னைக்கு? அரசியல்வாதிங்க மத்தியில ஒருத்தர் ஹீரோ ஆகணும்னா ரொம்ப பெரிய கரப்டா இருக்கணும், பணத்தை தூக்கி வீசணும், பவர் புரோக்கர் வேலை செய்யணும். அதுல Jaggi is one of the number one. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Hats off to for being a political broker, corporate broker. So அதனால அவருக்கு வந்து இந்த கேசஸ் எல்லாம் அவருக்கு எந்த விதமான ஆச்சரியம் இல்லாம கூச்ச கூச்ச பேசுறாரு. எப்படி மோடி வந்து நான் பெண்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பிஜேபி கட்சி வந்து அதிகமா பெண்களை துன்படுத்தின கட்சி இருக்கோ, குஜராத்ல அதிகமா ட்ரக்ஸ் யூஸ் அதிகமா இருந்தும் தமிழ்நாடு ட்ரக்ஸுக்கு கொச்சப்படுத்துறாரோ, அதே மாதிரி இந்த மனுஷன் வந்து சுற்றுச்சூழல் அதிகமா அபியூஸ் பண்ணி நான் சுற்றுச்சூழல் பாடுபடுறேன்ட்டு ஒரு சீனை காமிச்சிட்டு இருக்கா அப்படி. So it's very unfortunate and it's a failure of the media also.
Failure of the media to constantly கடமைப்பட்டிருக்கு media. இவனோட பித்தலாட்டம்லாம் ஹைலைட் பண்ண வேண்டிய கடமை இருக்கு. பட் ஒரு இடத்துல கூட இவரோட rally for rivers, Kaveri calling, இப்ப யாரோ ஒருத்தர் கேட்டாங்களா காவேரி காலிங்ல 242 கோடி மரம் நட போறேன்னா எவ்வளவுங்க? ஒன்று ரெண்டு இல்ல, 242 crore trees will be planted by 2021 சொன்னான். என்னாச்சு? எங்க போச்சு? 2024க்கு வந்துட்டோம். இன்னைக்கு காவேரி காலிங் இல்ல, காவேரி காலிங் சேவ் the soil போயிட்டான். சேவ் the சாயில்னா என்ன? யாருக்கு புரியுறது? யாரை சேவ் பண்றது சாயில? அது இது குவான்டிபிகேஷன் இருக்கா? சும்மா ஊரை ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்றாலு கோர்ட்ஸையும் ஏமாத்திட்டு இருக்காரு. ஸோ கோர்ட்ஸ்ல கேசஸ் போயிட்டு தான் இருக்கும். இவரோட ஒரு 44 ஏக்கர் லேண்டு பூதானுக்கு கொடுக்க வேண்டிய நிலத்து மேல உட்காந்துருக்கான் மனுஷன். அந்த லேண்டோட கேஸ் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸ் ஆக போகுது. அவ்வளோ பழைய கேஸ் ஆயிடுச்சு இது. 12 இயர்ஸ் ஆச்சு ஆர்டிஓக்கு வந்து என்கொயரி பண்ண சொல்லி. 12 வருஷமா ஆர்டிஓ என்கொயரியில பெண்டிங் நிக்குது இந்த கேஸ். ஸோ ஆப்வியஸ்லி கோர்ட்ஸ் எப்படி நிறைய விஷயத்துல கோர்ட்ஸ் ஃபெயில் பண்ணியிருக்கோம், இந்த விஷயத்துலயும் கோர்ட்ஸ் ஃபெயில் ஆகுது. பட் அதோட பெரிய ஃபெயிலியர் வந்து சிவிக் சொசைட்டி, மீடியா கான்ஸ்டன்டா இந்த ஆள் ஏமாத்திட்டு இருக்கான், ஊர் உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கான். நம்மளும் முட்டாள் மாதிரி போய் அங்க மக்கள் போய் உளுந்துட்டு கிடக்குறாங்க. அண்ட் மக்கள் உளுந்து கிடக்கல ஆக்சுவலி. இதுதான் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் தான். நீங்க எந்த ஒரு டெம்பிள், இப்போ ராம் டெம்பிளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்ச மாதிரி வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாள் இந்த மனுஷன் தான். ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட் போடலன்னா டிக்கெட் விற்காது, டிக்கெட் விற்காம கூட்டம் வராதாங்க. ஸோ இது இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பேர்ல கணக்கு எடுக்கணும். எவ்வளோ டிக்கெட் கலெக்ஷன் ஆகுது, எவ்வளோ இந்த நடிகர்களுக்கு அங்க டான்ஸ் ஆடுறதுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாரு, இதெல்லாம் ஒரு சின்ன என்கொயரி இருந்தாலும் நல்லா இருக்கும். பட் யார் பண்ண வேண்டியது?
கடந்த ஆண்டு மட்டும் கிடையாது, நம்ம ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமன்னாவா இருக்கட்டும், காஜல் அகர்வாலா இருக்கட்டும், சமந்தாவா இருக்கட்டும், இப்படி நடிகைகள் நடிகர்கள் பலரும் அங்க போறாங்க. விவிஐபி விஐபி பாசஸ்ல இவங்க போறாங்க. தொடர்ந்து அவரை ஒரு கடவுளா பார்க்கப்படுற ஒரு பிம்பம் இருந்துகிட்டே இருக்குல்ல. செலிபிரிட்டிஸ் விவிஐபிஸ் போறாங்க அப்படின்னா எதுக்காக போறாங்கன்னு தெரியாது. ஆனா பொதுமக்களும் போறாங்கல்ல சார், மக்கள் அவரை கடவுளா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்ப?
மக்கள் எல்லாம் கடவுளா பாக்கலங்க அந்த ஆசாமிய, இல்லாட்டி அந்த ஆள் அட்வர்டைஸ்மெண்ட் போட தேவையில்லையே. இங்க நம்ம நாட்டுல கடவுளா பார்த்துட்டாங்கன்னா கூட்டம் என்ன ஏகப்பட்ட கூட்டம் ஏறிடும். ஸோ கண்டிப்பா இந்த ஆள கடவுளை யாருமே பார்க்கல. தமிழ்நாட்டுல மக்களுக்கு நல்லாவே தெரியும் இவன் ஒரு திருட்டு பையன்ட்டு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. Is a fraud, he is. ஏங்க என்கிட்ட கேஸை தோத்துருக்காங்க, என் மேல கேஸை போட்டு என் மேல என்கிட்ட கேஸை தோத்துருக்கா. அப்படி கேஸை தோத்தது மட்டும் இது இந்த ஒரு செய்தி தாள்ல வரல. இது அந்த மனுஷன் என்கிட்ட கேஸை தோத்தது ஒரு மீடியா சேனல் கவர் பண்ணல.
என்ன கேஸ் சார் அது?
But all said and done, people in he had filed a case on me, criminal defamation case என் மேல ஃபைல் பண்ணியிருந்தாரு. நான் இப்படி பேசிவிட்டேன் அப்படி பேசிவிட்டேன்ட்டு ஒரு லாங் லிஸ்ட் கொடுத்தாரு கோர்ட்ல போய் பேசக்கூடாதுன்ட்டு என் மேல. அந்த கேஸ்ல கேஸ் கோர்ட்டே டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு அந்த கேஸை. ஸோ அந்த கேஸ் தோத்துட்டாரு. அந்த கேஸ் தோத்ததுக்கு அப்புறம் எந்த மீடியாவும் இது கவர் பண்ணல. But very unfortunate. But yes, ஏன் அவங்களோட சீடர்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, கோர்ட்ல வா, கோர்ட்ல பாத்துக்கலாம், கோர்ட்ல பாத்துக்கலாம். கோர்ட்ல தோக்கடிச்சிட்டேன் ஜக்கிய.
ஸோ அந்த ஆளை வந்து யாருமே கடவுளாலாம் பாக்குற லெவல் ரேஞ்ச் எல்லாம் அந்த ஆளுக்கு இல்லை. பட் எஸ், இவர் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஈவெண்ட் மேனேஜரா இருக்காரு. That is ஆக்ட்ரஸை கூப்பிடுறாரு, ஆக்ட்ரஸை பார்க்க ஒரு 100 பேர் போறாங்க, அந்த 100 பேரை பார்த்து ஒரு 1000 பேர் போறாங்க. அப்புறம் இந்த ஏஜென்ட்ஸ் வச்சிருப்பாங்க, நிறைய புரோக்கர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த ticket with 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 அதுல அவங்களுக்கு கமிஷன்லாம் போகும். ஸோ அந்த நெட்ஒர்க்கும் நல்லா இருக்கு அவனுது. ஸோ யா, ஸோ இது ஒரு நம்ம இந்தியாவில ஒரு கூட்டம் சேர்த்துறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்டதுக்கெல்லாம் போய் கூட்டம் போய் நிற்கும். ஸோ அதே மாதிரிதான் இந்த ஆளும் எடுத்துக்க வேண்டியதுதான்.
ரீசெண்டா கூட நம்ம ஒரு நியூஸ் பார்த்திருப்போம் சார். ஈஷாவில இருந்து ஒரு பெண் பயந்து ஓடிக்கிட்டு தப்பிச்சு வந்தாங்க அப்படின்ட்டு. கடைசியில அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே மர்மமா தான் இருக்கு அந்த வழக்கு.
ஆமா ஆமா. இல்ல அப்புறம் நம்ம அவங்க சொந்த வைஃப் இறந்து போனது இன்னைக்கு வரைக்கும் மர்மமா இருக்கு.
அதுதான் சார். அந்த கேஸ் இன்னைக்கு வரைக்கும் மர்மமாவே இருக்கு. அவங்களுக்கு அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா பொதுமக்கள் தானே சார் அவங்களும். பொதுமக்கள் பார்வையில இருந்து தானே பார்க்கணும் நம்ம அவங்கள.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு சாதாரண அந்த பெண் சீடர் போறாங்க, ஒரு கிளாஸ் அட்டன் பண்றாங்க, இறந்து போறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கேஸை பர்சியூ பண்ணல, அது கூட விட்டுருங்க ஒரு சைட்ல. அந்த மாதிரி நிறைய டெத்து நடந்திருக்காங்க. அவர் தான் சுடுகாடே கண்ட்ரோல் பண்றாரு. இன்னொரு அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு, சுடுகாடு பர்சனலா வச்சிருக்காரு. யாரை புதைக்கிறாங்க, யாரை எரிக்கிறாங்க ஒன்னும் தெரிய மாட்டேங்கிறாங்க. முக்கியமான சார்ஜ் அவர் மேல. இது வரைக்கும் அவரோட வைஃப் இறந்து போன கேஸ் இன்னைக்கு வரைக்கும் மர்மமா இருக்குல்ல. கண்டிப்பா ஜீவசமாதி எடுக்கல, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்ல. அந்த அம்மா ஜீவசமாதி எடுக்கவில்லை, அதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை. அப்போ அந்த அம்மா ஏன் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட காட்டாம நைட்டோட நைட்டு கொளுத்தி போட்டாரு? ரொம்ப பெரிய கேள்வி எழுப்பிடுது. பஸ்மா ஆக்கிட்டாரு, ஆஷ் ஆக்கிட்டாரு. அப்புறம் சப்சிக்வெண்ட் எஃப்ஐஆர் போடப்பட்டது. எஃப்ஐஆர் எப்படி க்ளோஸ் ஆச்சு? எந்த கோர்ட் க்ளோஸ் பண்ணுச்சு? இல்ல போலீஸே க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? ஒரு 302 மர்டர் எஃப்ஐஆர் எப்படி க்ளோஸ் பண்ணலாம் இப்படி? அந்த மர்மமே இன்னும் கிளியர் ஆகல. So this man is one of the most dangerous criminals ever seen by India. இது நான் சும்மா பேச்சுக்காக சொல்ல, டேஞ்சரஸ் ஏன் சொல்றேன்னா, என்விரான்மெண்ட் விஷயத்துல இவர் பண்ண ஊழல் மாதிரி இது வரைக்கும் யாருமே ஊழல் பண்ணதில்லை. அமித்ஷா வந்து ரொம்ப வேகமா ரொம்ப தீவிரமா FCRA யார் யார் ஓப்பனா இருங்க, டிரான்ஸ்பரண்டா இருங்க, FCRA நான் டிரான்ஸ்பரன்சி இல்லாம நான் FCRA allow பண்ண மாட்டேன், FCRA அதுக்கு தான் இருக்கு. ஏன் கேள்வி கேட்டாங்க, ஏன் ரொம்ப டைட்டன் பண்றீங்க NGOஸ? கடந்த 4 வருஷமா மனுஷன் ரெக்கார்டேஜ் இல்ல இன்டர்நெட்ல. ஈஷா இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா FCRA number அலைவா இருக்கு வந்து. ஆனா he has not put his details in the FCRA site. So இந்த மாதிரி பாஜகவை வந்து யாரு மஸ்கா போடுறாங்களோ, யாரு தொடர்ந்து ரூலிங்ல இருக்காங்களோ, அவங்களுக்கு ரொம்ப அடிமை வேலை பார்க்கறாங்களோ அவங்களுக்கு ஒரு சட்டம், நார்மலா சேவை செய்யறவங்களுக்கு வேற ஒரு சட்டமா வச்சிருக்காரு. This fellow இன்னொன்னு சொல்லிடுற information, Jaggi is highest recipient of Chinese donations. சைனால இருந்து ஏகப்பட்ட டொனேஷன் ஜக்கி வாசுதேவுக்கு வருது.
எப்படி சார் அது?
இந்த ரெக்கார்டு இருக்கு, எங்ககிட்டயே இருக்கு, கையில இருக்கு.
எப்படி அது பாசிபிள்னு கேக்குறேன்.
அவர் பப்ளிஷ் பண்ணிருக்காரு. நாங்க ரெக்கார்ட்ஸ் இன்டர்நெட்ல தான் எடுத்தோம், கவர்மெண்ட் வெப்சைட்ல இருந்து ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்கோம்.
சைனீஸ் டொனேஷன் ஏகப்பட்டது வந்திருக்கு இவருக்கு. எதுக்காக வாங்கினார், எது வாங்கினார், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சைனால இருந்து மக்கள் அவ்வளவு மக்கள் குமிச்சு குமிச்சு டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் தெரியாமலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க கவர்மெண்ட் ஏன் இவனை ஃபண்ட் பண்ணணும், என்ன காரணம், இது தெரிஞ்சாகணும். நியூஸ் கிளிக்கை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. நியூஸ் கிளிக்குங்கிற ஒரு வெப்சைட்டை அவங்க சைனா கிட்ட இருந்து ஃபண்ட் வாங்கிட்டாங்கன்ட்டு இன்னும் ப்ரூவே பண்ண முடியல. ஆனா அரெஸ்ட் பண்ணி பல மாசமா அந்த எடிட்டரை வந்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. எந்த கம்பெனி மோடிக்கு, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஃபண்ட் கொடுக்குதோ அதே கம்பெனி கிட்ட காசு வாங்கினதுக்கு உள்ள இருக்காங்க. ஏன் ஜக்கி மேல இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அரசாங்கம்? அப்ப இவங்களுக்கு ஒரு சட்டம், மீதி பாப்புலேஷனுக்கு ஒரு சட்டம், ரெண்டு சட்டமும் ஆப்ரேட் ஆகுது. அதுல பூந்து நல்லா விளையாடுறாரு மனுஷன். ஆனா எவ்வளவு நாள் தான் ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம் பார்ப்போம்.
இல்ல
அனைவருக்கும் ஒரு ஃபால் இருக்கு ஒரு நாள், இந்த ஆளுக்கும் ஒரு ஃபால் இருக்கு கண்டிப்பா.
இப்ப இவர் மேல இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இவ்ளோ கேஸ் நம்ம போடலாம், ஆனா யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது, கவர்மெண்ட் சப்போர்ட்டும் அவருக்கு இருக்கு, பிஜேபி சப்போர்ட் இருக்கு அப்படின்னும் போது, செலிபிரிட்டிஸ் எதை நம்பி அங்க போறாங்க? அந்த ஒரு நாள் சிவராத்திரியில அங்க என்ன நடக்கும்? அப்படி அங்க போறதுனால அவங்க என்னதான் கெயின் பண்றாங்க?
பணம், பணம், பியூர் பணமா. இப்ப எப்படி நீங்க நார்மலா ஒரு ஸ்டேஜ் போட்டு நம்ம இந்த கூத்து பாக்குறதுக்காக மக்கள் வருவாங்களோ, டிக்கெட் விற்பாங்களோ, அப்போ அந்த டிக்கெட் காசுல இருந்து இவங்க நடிகருக்கு கையில காசு கொடுப்பாங்களோ, பியூர் பணம் தான். இப்போ ரிலையன்ஸ் அனந்த் அம்பானிக்கு என்ன பாசமா இருக்கு செலிபிரிட்டிஸ்க்கு அங்க போய் டான்ஸ் ஆடணும்ட்டு அந்த ஆள் கிட்ட. Reliance is one of the biggest funders today cinema இண்டஸ்ட்ரியில. அந்த பிக்கஸ்ட் ஃபண்டர்ஸ் கிட்ட போய் முண்டி ஆட்டி தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி ஜக்கி வந்து ஒரு பெரிய ஃபண்டிங் ஒரு மஷின். அவர் காசு கொடுத்தாருன்னா இவங்க வருவாங்க, இவங்க வந்தாங்கன்னா மக்கள் வருவாங்க, இவங்க இந்த மூஞ்சியை காமிச்சிட்டு மக்கள் கிட்ட டிக்கெட்டை விற்கிறது, இப்படிதான் போயிட்டு இருக்கோம். இந்த ரொட்டேஷன் தான் ஓடிட்டு இருக்கு. இது ரொம்ப ஒரு பெரிய விசித்திரமா நம்ம பார்க்க வேண்டியதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அண்ட் அங்க வந்து கடவுள் பூஜைக்கு நீங்க ஸ்டார்டிங்ல இன்டர்வியூ ஸ்டார்டிங்ல சொன்னீங்க கடவுள் பூஜைக்கு ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. எந்த கடவுள் தான் நான் கேட்கிறேன்? அவரே ஆதியோகி வந்து சிவன் இல்லைன்ட்டாரு. நிறைய ஃபர்ஸ்ட் கட்டும் போது, சிலையை கட்டும் போது ஆதியோகி ஃபர்ஸ்ட் யோகி.
அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல அப்படிதானே சார் வருது, அதை பார்த்து தான் நான் கேட்டேன்.
ஆமா, சோ இந்த பஞ்சபூதங்களுக்கு ஆராதனை ஆராதனைன்னு சொல்லுவாரு. ஆனா ஃபர்ஸ்ட் அங்க கொலை பண்றதே பஞ்சபூதங்களை தான். ரொம்ப ஓப்பனாவே கொலை பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். நான் எந்த பஞ்சபூதத்துக்கும் நான் எனக்கு கவலை இல்லைங்கிறாரு. ஸோ this man இது ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கலாங்க. He is not a believer of God, he is a destroyer of everything that is good. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஒரு பெரிய ஷேம் இந்த மனுஷன். ஏன்னா இவர் யோகா யோகாங்கிறாரு, இவ்வளவு யோகாங்கிறாரு. ஒரு சின்ன கேள்வி இவர்கிட்ட கேட்டா அவ்வளோ கோவத்துல பொங்கி எழுக்கிறாரு. ஒரு 21 year old 20 year old law student ஒரு கேள்வி கேட்டாங்க, யானையை பத்தி ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சின்ன மிரட்டு மிரட்டுற மனுஷன், நான் அப்படி போட்டுருவேன் அப்படி போட்டுருவேன், நான் கேஸ் போட்டுருவேன், 20 லாயரை வந்து பின்னாடி வருவாங்க, உன் வாழ்க்கையை முடிஞ்சிரும். என்ன ஆச்சு ஜக்கி, எங்கிட்ட தோத்து போயிட்டு நிக்கிற?
என்கிட்ட தோத்து போய் நிக்கிற. 20 லாயர், 50 லாயர், அவ்வளவு பெரிய டீமு, ஒன்னுத்துக்கு வேலைக்கு ஆகல. He's a fraud, he's exposed. மக்கள் நம்ப மாட்டாங்க. எப்படி இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி உலகத்திலே பெரிய கரப்ட் பிரைம் மினிஸ்டர், எல்லாத்துக்கும் உலக மகான், இது உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஸ்டில் அது எப்படி எங்க ஒத்துக்கிறாங்க மக்கள்?
சார், இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரா அவரு குறிப்பிட்ட ஒரு ரிலீஜியன் சார்ந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிறது ஒரு காமனான விஷயம் இல்லை சார். ஆனா தொடர்ந்து ராம் டெம்பிளுக்கு போய் முன்னாடி நின்று பூஜை செய்யறதா இருக்கட்டும், இல்ல ஈஷால இந்த மாதிரியான சிவராத்திரி பூஜைகள்ல கலந்துக்கிறதா இருக்கட்டும், இது எப்படி சார் பார்க்கலாம் நம்ம?
அது பர்சனல் ஃபெய்த்தா கூட எடுத்துக்கலாம். ஆனா நீங்க ராம் டெம்பிளுக்கு நாங்க ட்ரெயின் விடுறோம், 1,00,000 கோடி ரூபாய் ஒதுக்கி விடுறோம். யூபியில மட்டும் கோயில்களுக்கு 1,00,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காரு. அந்த காரிடார் இந்த காரிடார் பேர்ல. இது பிளாட்டண்டா டாக்ஸ் பேயர்ஸ் மணியோட பெரிய திருட்டு தான் சொல்ல முடியும். How can you loot the tax payers money? இன்னைக்கு ராமர் கோயில் மேல அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட், அவ்வளோ பண்ணிட்டாங்க. ஒரு நாள் கலெக்ஷன் 1 கோடி கூட ஆக மாட்டேங்குது. ஒரு நாள் கலெக்ஷன் 1 கோடி ஆகல. இவ்வளோ பீக் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட்ல 25 நாள்ல 25 கோடி மட்டும் கலெக்ஷன் ஆயிருக்கு. இதே ஒரு சாதாரண நாள், திருப்பதியோட சாதாரண ஒரு நாளைக்கே 4 கோடி ஆகும் ஆவரேஜ் கலெக்ஷன் திருப்பதிக்கு. அதே மாதிரி பல கோயில் இருக்கு நம்ம சவுத் இந்தியால, கோடி கணக்கில் டச் பண்ணோம். ஸோ அப்போ என்ன இதுல தெரியுதுன்னா, நீ எவ்வளவு பின்தங்கிய மாவட்டத்துல இருக்கீங்க, யூபி இன்னும் எவ்வளவு பின்தங்கியதா இருக்கு. அப்போ அங்க இருக்க பொருளாதாரத்தை வந்து உயர்ந்து பார்க்கறதுக்காக வேலை செய்யணுமா, இல்ல இந்த மாதிரி கோயில் கோயில் கட்டிட்டு மக்கள் அங்க கூட்டமா வச்சுட்டு மக்களை டைம் வேஸ்ட் பண்ண வைக்கிறதா? It's a very unfortunate திங்குங்க. ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா இருக்கு. அந்த நாட்டுல வந்து இன்னொன்னு, ஏகி நாரா ஏகி நாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், ஒரே கடவுள், ஒரே பேரு, ஒரே முழக்கம் இந்த நாட்டுல ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாரு. இங்க ஜெய் ஸ்ரீராமுக்கு சம்பந்தமே இல்லை தமிழ்நாடுக்கு ராமுக்கும். பட் அப்படி திணிக்கப்படுது. நேத்து அட்வர்டைஸ்மெண்ட்ல ஹிந்தியில அட்வர்டைஸ்மெண்ட் வருது ராம் கோயில் பத்தி தமிழ்நாட்டுல. என்ன தேவை இருக்கு? யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் நம்ம வரி பணத்துல என்ன பண்ணிருக்காங்க, யூபியில ஃபுல் பேஜ் ஆடு நம்ம தமிழ்நாட்டுல கொடுக்குறாங்க. இது வைத்தறிச்சல் கலப்படத்தான இந்த விஷயம்லாம். வரி நம்ம கிட்ட வாங்குறது, அங்க ஆடம்பரமா செலவு பண்றது. புல்லட் ட்ரெயினுக்கு மும்பை டு அகமதாபாத் புல்லட் ட்ரெயினுக்கு 2 லட்சம் கோடி செலவு பண்ணுவாரு. ஆனா இங்க சேலம் டு சென்னைக்கு ஸ்லீப்பர் ட்ரெயின் இன்க்ரீஸே பண்ணல இத்தனை வருஷமா, டிக்கெட்டே கிடைக்கிறது இல்ல, ஸ்லீப்பர் கிளாஸ்ல இடம் இல்லை நிக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த ஆட்சி. மக்களுக்கு இது கூட புரிதல் இல்லாம இருக்கிறது தான் ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இந்த மோடி மாதிரி ஆளுங்க, இந்த ஜக்கி மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறதுனால ஏமாத்திட்டு அந்த ஈகோ சிஸ்டம், இவர் முதுகு சொரிஞ்சுக்கிறாரு, அவர் அவர் முதுகு சொரிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அந்த ஸ்தாபனம் அப்படியே இருக்கிறதுனால மக்களுக்கும் ஆஹா ஓஹோன்ட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இதுல இருந்து வெளியே வருவாங்க மக்கள்.
இல்ல சார், இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ராம் டெம்பிள் கட்டுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி கட்டிட்டாங்க. மேனிஃபெஸ்டோல இருந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லம்மா, ஏமா அபர்ணா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணாங்க, ஆட்டோனமஸ் ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணாங்க. அதுல பிரைம் மினிஸ்டரோட ஆள் இருக்காங்க. மக்கள் பணம், மக்கள் கிட்ட இருந்து 3200 கோடி வாங்கி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் காஸ்ட் 1000 crores ஆயிருக்கலாம். இதுக்கு முன்னாடி 20 வருஷம் முன்னாடியே இந்த விஸ்வ இந்து பரிஷத்துன்ட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அதோட வைஸ் பிரசிடென்ட் தான் இந்த கோயிலுக்கு செக்ரட்டரியா இருக்கிற சம்பத் ராயின்ட்டு. அவர் விஸ்வ இந்து பரிஷத் 2000 கோடி 2000லயே கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 2000லயே 2000 கோடி கலெக்ட் பண்ணிட்டாங்க. அதோட கணக்கெல்லாம் வழக்கு கேட்கும் போது இப்போ எந்த பதிலுமே இல்லை, கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டுறாங்க. ஸோ இந்த கோயில் கட்டப்பட்டது மக்கள் பணத்தால. இது 6,40,001வது கோயில் கூட நீங்க வச்சுக்கோங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. மேனிஃபெஸ்டோல ஃபர்ஸ்ட் அதை போட்டிருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் அது பொலிட்டிக்கல் பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோல இடம் பட்டுறதே ஒரு தப்பு. ஸோ இவங்க தப்பு தப்பான விஷயத்த மேனிஃபெஸ்டோல எழுதி தப்பு தப்பான விஷயத்த நடத்திட்டு பாரு, நான் சொன்னேன்ல நான் நடத்தி காட்டிட்டேன், நான் சொன்னேன்ல நடத்தி காட்டிட்டேன், அதுல என்ன பெருமை இருக்கு? ஸோ இது ஒரு பெரிய பெருமை இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, ஒரு ஆட்டோனமஸ் ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆச்சு, பப்ளிக் மணியில ஒரு கோயில் கட்டப்பட்டது. இது அவ்வளவுதான் எடுத்துக்க முடியும், அதுக்கு மேல எதுவுமே இல்லை. நரேந்திர மோடியோட எந்த ரோலுமே இல்லை. 2 ரூபாய் டொனேஷன் கொடுத்தாரு. 2 ரூபாய் டொனேஷன் கொடுத்துட்டு என்டையர் ஸ்டேஜ் ஆக்குபை பண்ணிட்டார் மனுஷன். கிருஷ்ணரை துவாரகால கீழே பார்க்கும் போது 4 பேரோட போறாரு மனுஷன். ராமர் கோயில்ல நடந்து போறாரு, தனியா போறாரு. எஸ்பிஜி எல்லாம் பின்னாடி ஹைட் பண்றாங்க, பில்லருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவ்வளவு வீர சூரனா தண்ணிக்குள்ளேயே தனியா தான் போக வேண்டியது.
சார் அது ரோட்வே சார், இது வாட்டர்வே சார்.
கடல் கிட்ட தான் போறாரு, கடல் நம்பி தான் போறாரு, நம்பி போக வேண்டியது தானே.
புரியுது. இப்ப நான் என்ன கேட்க வந்தேன்னா, ராமர் கோவிலுக்கு கூட ஓகே கட்டியாச்சு அப்படின்ட்டு மக்கள் பார்க்க போறாங்க. இங்க போறாங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு மோகம் இல்ல அங்க போதை வஸ்துக்கள்லாம் கொடுக்குறாங்க, அதனாலதான் அவங்க அப்படி ஆடுறாங்கன்னு சொல்லப்படுது இல்ல சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லம்மா, அது பத்தி எனக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை. ஏன்னா நான் இன்ஃபர்மேஷன் இல்லாம நான் சும்மா பேசுறது இல்லை. கரெக்டான இன்ஃபர்மேஷன் தான் நான் பேசுவேன். ஏதோ போதை பொருள் கொடுக்குறாங்க, மயக்கிடுறாங்க, அது இதுன்னு நிறைய பரவிட்டு இருக்கு. நான் பார்க்கல, நான் அதை பத்தி என்கொயரியும் பண்ணல, எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் சப்ஜெக்டும் இல்லை. இப்போ ஜாஃபர் சாதிக்கு சியூடோ எஃபிட்ரின் வந்து ஒரு 50 கிலோ அங்க பிடிக்கிறாங்க. எங்க பிடிக்கிறாங்க? Pseudoephedrine is ingredient to make a drug. அந்த ஒரு இன்கிரீடியன்ட்ஸ் 50 கிலோ பிடிச்சதுக்கே 2000 கோடி 2000 கோடி ஸ்கேம்ன்ட்டு இங்க நிறைய பேர் கூவிட்டு இருக்காங்க. அந்த 2000 கோடி எப்படி ஃபிகர் அரைவ் பண்ணாங்க யாருக்குமே தெரியாது இது வரைக்கும். ஸோ அந்த மாதிரி அனுமானத்துலலாம் நான் போக வேண்டிய ஆள் இல்லை. பட் ஜக்கியோட கஞ்சா யூஸ் வந்து நிறைய பண்ணியிருக்காரு யங் லைஃப்ல, அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நிஜமாவேவா?
ஆமா, ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. இதோ கோயம்புத்தூர்ல பழைய ஒரு எஃப்ஐஆர் இருக்கு அவர் மேல.
அவரை யூஸ் பண்ணாரு அப்படின்னா இல்ல கொடுத்தாரு அப்படின்னா, மத்தவங்களுக்கு கொடுத்தாருன்னா?
வித்தாரோ ஏதோ கன்சம்ஷன்ல இருந்தாரோ ஏதோ அப்படி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. ஏதோ ஒரு போலீஸ்காரன் புடிச்சிருப்பான், ஓரமா கடந்திருப்பான், பாலத்துக்கு அடியில புடிச்சு தூக்கிட்டு போயிருப்பா, அப்படி தூக்கிட்டு போய் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அதை பேசிட்டு இருக்காங்க. பட் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லம்மா, அதுல ஒன்றும் இல்லை. மக்களுக்கு அறிவு இருக்கணும்.
அதுதான் இன்னைக்கு நம்ம இவ்வளோ பெருசா அவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா யாரு தான் இவர், எங்க இருந்து தான் வந்தாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல சார்.
இல்லம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப குருமித் ராம் ரஹீம்ன்ட்டு ஒருத்தன் இருக்கான். He has been convicted of rape. Convicted and not accused.
கன்விக்ஷன் ஆயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு, சிறைக்கு போயிட்டாரு. அவருக்கு இசட் கிரேட் செக்யூரிட்டி கொடுத்திருக்காரு மோடி. ரேப் அக்யூஸ்ட் கன்விக்ஷன் வாங்கியிருக்காரு. சந்தேஷ் காலி பேசும்போது சந்தேஷ் காலிக்கு அவ்வளவு கூவம் மோதி இவங்க பிஜேபி ஆளுங்க ஒரு ரேப் அக்யூஸ்ட்க்கு இசட் கிரேட் செக்யூரிட்டி கொடுத்திருக்காங்க. இப்ப இதெல்லாம் எங்க போய் கேட்கறது? இதெல்லாம் தலைக்கீழே நடந்துட்டு இருக்கு நாட்டுல. என்ன பண்ண முடியும்? இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்ல, ஒரு மாங்கும் இல்ல.
புரியுது சார். இன்னைக்கு நைட்டு சிவராத்திரியில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஒன்னும் நடக்க போறது இல்ல. அவன் ஏதோ டான்ஸ் ஆட போறான், டைம் வேஸ்ட் பண்ண போறாங்க, அவ்வளவுதான் நடக்க போகுது. ஒன்னும் நடக்க போறது இல்ல.
கண்டிப்பா அது ஒரு வைலன்ஸ் தானே சார். அவ்வளோ சவுண்டு, அங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், லைட்ஸ், அது எல்லாமே
Very very dangerous. Whatever Jaggi is doing, அந்த வெள்ளிங்கிரி ஃபுட்டில்ஸ்ல என்னென்ன பண்றாரோ அனைத்துமே டேஞ்சரஸ் தான். அதுல எந்த மாற்றமும் வேணாம், எந்த சந்தேகமும் வேணாம் மக்களுக்கு. அந்த ஆள் பண்றது ஒன்னொன்னுலயும் பித்தலாட்டம் இருக்கு, ஒன்னொன்னுலயும் அரசியல் இருக்கு, ஒன்னொன்னுலயும் லூட்டி இருக்கு. ஸோ ரொம்ப அன்பார்ச்சுனேட்டான ஒரு விஷயம். அதுவும் தமிழ்நாட்டில இருந்து ஆப்ரேட் ஆகிறது தான் ரொம்ப வருத்தமான செய்தியா இருக்கு.
நிச்சயமா நம்மளோட வளங்கள் தொடர்ந்து அழிக்கப்பட்டுட்டே இருக்கு. இதுக்கு எப்பதான் விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஏதாவது நல்லது நடக்குதா அப்படின்ட்டு. Thank you so much for your time sir.
Thank you so much, thank you so much.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
தன்னானே தன்னானே.